வாங்க செல்லக்குட்டீஸ், முதல் வகுப்பு முதல் பருவம் தொகுதி 1 தமிழ் பாடநூல் இயல் 5ல கடற்கரைக்கு செல்வோமா அப்படின்ற தலைப்புல பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கலாம். கடற்கரை பீச் கண்டிப்பா எல்லாருமே வந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்க. இந்த படத்தை பாருங்க. கண்டிப்பா வந்து இது எல்லாமே வந்து நம்ம பீச்சுக்கு போகும்போது பார்க்கக்கூடிய ஒரு காட்சிகள் தான். இதுல வந்து கடல், பழங்கள், சக்கரம், கப்பல், அப்பளம், மத்தளம், பணம், ஊதல், காகம், நாய், வால், மாங்காய், இறால் இந்த சொற்கள் எல்லாம் இடம்பெறும் வகையில் கலந்துரையாடுக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது போகலாம். பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். பாருங்க, க க இக்கு கூட்டல் ஆ க அந்த வரிசை நம்ம படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த கா என்ற என்ன எழுத்து இது? உயிரும் மெய்யும் சேர்ந்த கா, உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். கா வந்து உயிர்மெய் எழுத்து. க ச த. இங்க பாருங்க, இரண்டு படங்கள் கொடுத்திருக்காங்க. க கதவு, க கப்பல், ச சக்கரம் சட்டை, த தவளை தட்டு. சரிங்களாமா? அடுத்தது பாருங்க, ந படிச்சிட்டோம். மெய்யெழுத்தோட உயிர் எழுத்து சேரும்போது உயிர்மெய் எழுத்து. இந்த எழுத்து என்னது? க. இங்கே வந்து பெயரை சொல்லணும். என்ன படங்கள் இருக்கு? கதவு, கப்பல். க கதவு, க கப்பல். ச சக்கரம் சட்டை, த தவளை தட்டு, ந நரி நண்டு, ப பம்பரம் பந்து, ம மரம் மஞ்சள், ந வ வலை வண்டு, ட குடம் ஓடம், ந கிண்ணம் வண்ணத்து பூச்சி, ய வளையல் முயல், ர குரங்கு கடிகாரம், ல சிலந்தி பாலம், ழ கிழங்கு உழவர், ள முள்ளம்பன்றி மத்தளம், ர இறகு முரம், ந பனம்பழம். இந்த பழம் வந்து பனம்பழம் சொல்லுவாங்க. நம்ம நுங்கு சாப்பிட்றோம் இல்லையா, அது வந்து பழுத்துச்சுன்னா பனம்பழம். இது வந்து அன்னம். ந ங ஞ. இந்த எழுத்து வந்து ங ஞ. சரிங்களா? இணைத்து சொல்வோம். இக்கு கூட்டல் ஆ க, இங்கு கூட்டல் ஆ ங, இச்சு கூட்டல் ஆ ச, இஞ்சு கூட்டல் ஆ ஞ, இட்டு கூட்டல் ஆ ட, இன்னு கூட்டல் ஆ ந. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? இணைத்து சொல்லணும். க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ள ர ந உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். இப்போ ஆ வரிசை எழுத்துக்கள் தான் இது பார்த்துட்ருக்கோம். எழுதி பழகுவேன். க ங ச இது மேலே என்ன பண்ணணும், நீங்கள் இந்த டாட்ஸ் எல்லாம் இணைத்து நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னாவே உங்களுக்கு கையெழுத்து அழகாக வந்துடும். ஏற்கனவே மெய்யெழுத்துக்கள் எழுதியாச்சு, அதே போல் நம்ம எழுதி பழக போகிறோம். அவ்வளோதான். புள்ளி வைக்காமல் எழுத போகிறீங்க. படத்திற்கு உரிய முதல் எழுத்தை இணைப்பேன், எழுதுவேன். இப்போ வந்து பார்த்தோம் இல்லையா, காங்கா சா ஞா டா நா தா நா பா மா ய ர ல வ ழ ல ரா நான்ட்டு அதில் இருக்கிற எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து முதல் படம் என்ன, இது என்ன கத்திரிக்காய். ஸோ கா வந்து கொடுத்துருக்காங்க. கா வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எழுத்தை வந்து முதல் எழுத்து தான் இதில். சங்கு, சங்குக்கு முதல் எழுத்து என்னம்மா வரும்? சா. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம சாவை வந்து இணைச்சிட்டு இந்த கட்டத்துக்குள்ள சா எழுதலாமா? ஓகே. அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, மலை கொடுத்துருக்காங்க. ஸோ மலையுடைய முதல் எழுத்து மா. இங்கே என்ன எழுதணும், நீங்கள் கட்டத்துக்குள்ள மா எழுதணும். மா என்ற உயிர்மெய் எழுத்தை எழுத வேண்டும். வண்டு, வாவை இணைக்கணும். முதல் எழுத்து வா. இந்த கட்டத்துக்குள்ள என்ன எழுதணும், நீங்க வாவை எழுதணும். அடுத்து பாருங்க தவளை, த இல்லைங்களா? அடுத்தது என்னது இது? நரி. அடுத்தது பந்து. அடுத்தது கப்பல். தவளைக்கு தா எழுதணும், நரிக்கு நா எழுதணும், பந்துக்கு பா என்ற எழுத்தை வந்து கட்டத்துக்குள்ள எழுதணும், கப்பல் க. சரிங்களாம்மா? அடுத்து வாங்க பார்க்கலாம். எழுத்துக்களை கண்டுபிடித்து வண்ணமிடுவோம், எழுதுவோம். பார்க்கில் வந்து பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. இதில் வந்து எழுத்துக்கள் இருக்கு, கண்டுபிடித்து நம்ம என்ன பண்ணுறோம், எழுதி வண்ணமிடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இவங்க வந்து டா டா என்ற உயிர்மெய் எழுத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வண்ணமிட்டு இங்கே வந்து டான்னு எழுதியிருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணலாம், யா எழுதலாம், நா என்ற எழுத்து எழுதலாம். இங்கே பாருங்க லா இருக்கா, லா எழுதலாம். நீங்கள் என்னெல்லாம் பார்க்குறீங்களோ அதை வரிசையாக எழுதுங்க. இங்கே பாருங்க ரா இருக்குங்களா, ரா. லா இருக்கா, லா. ரா.
அடுத்தது ந ரா ந. ஓகேவாம்மா? அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம். படம், ஓடம், மலர், பலர், அப்பம், ஆப்பம், மரம், சரம், மணல், சணல், பட்டம், வட்டம். படித்து பார்ப்போம். படம், ஓடம், மலர், பலர், அப்பம், ஆப்பம், மரம், சரம், மணல், சணல், பட்டம், வட்டம். அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. கடல் என்ற படத்தில் வந்து கடாயில் எழுத்துக்களை பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம கடல் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஈ ச இல் ஈசல். மணல் இருக்கு இல்லையா? ம ந இல் மணல் மணல். ஊ த இல் ஊதல் ஊதல். ந ட ந இம் நடனம் நடனம். ப இ ட இம் பட்டம் பட்டம். வ ய இல் வயல் வயல். கடல், ஈசல், மணல், ஊதல், நடனம், பட்டம், வயல். இணைப்பேன் எழுதுவேன். இங்கே பாருங்க, ஒரு படம் கொடுத்துருக்காங்க. பட்டம். பட்டம் வந்து என்ன பண்ணியிருக்கு? கட்டத்துக்குள்ளே பட்டம் எழுதியிருக்கு. எதை பார்த்து எழுதியிருக்காங்க? இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க? எழுதியிருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ண, கண்டுபிடித்து அந்த படத்துக்குரிய பெயரை வந்து இணைக்கணும். சரிங்களா? இந்த படத்தை எங்கே இருக்குது பாருங்கள். இந்த படம் என்ன குறிக்குது? கடல். கடல். க ட இல் கடல் எழுதலாமா? இங்கே இந்த கட்டத்துக்குள்ள க ட இல் கடல் அப்படின்னு எழுதணும். என்ன பண்ணணும்? நீங்கள் இணைக்கவும் செய்யணும். அடுத்தது ஈசல். எங்கம்மா இருக்கு? ஈ எங்கம்மா இருக்கு? ஈ என்ற முதலெழுத்து ஈசல். சரிங்களா? இங்கே என்ன பண்ணணும்? நம்ம எழுதவும் செய்யணும். இந்த கட்டத்துக்குள்ள ஈ ச இல் ஈசல். என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இதை ஈசலுக்கு நேராக இணைக்கவும் செய்யணும்.
பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்கே மணல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு சிறுமி நடனம் ஆடுகிறாள். இது வந்து ஊதல். என்ன எழுதுவீங்க? மணல். மா ந எங்க இருக்கு மணல்? பார்த்தீங்களா? இணைச்சிடுங்க. அடுத்தது நடனம். ந ட ந இம் நடனம் இணைச்சிடுவோமா? அடுத்தது ஊதல் எங்க இருக்கு? கடைசியா நம்ம இணைக்காத ஒரு சொல் வந்து ஊதல். எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். முன்னாலேயே இந்த பயிற்சி நம்ம செய்து முடித்திருக்கிறோம். ம ர இம் மரம், ம ல இர் மலர், உ ழ வ இர் உழவர். அடுத்து அ இப் ப ள இம் அப்பளம், ஏ இற்ற இம் ஏற்றம், அ இன் ந இம் அன்னம். படத்திற்கு உரிய எழுத்துக்களை இணைப்பேன், எழுதுவேன். மரம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க இவங்க? ம ர இம் இணைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? சரிங்களா? அடுத்த மாதிரி நம்ம அதே போல் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் வந்து இந்த படத்திற்கு உரிய எழுத்துக்களை இணைக்கணும். சரிங்களா? இது என்ன? மலர் இல்லையா? மா வந்து முதல் எழுத்து, ல அப்புறம் இர் மலர். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஏற்றம். இங்கே படிச்சிங்க இல்லையா? ஏற்றம். இந்த படங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்? நினைவில் வைத்துட்டு இதை பாருங்க. இந்த படங்களை பார்த்து நினைவில் வைத்துட்டு இங்கே என்ன இருக்குது, இந்த படத்தை வந்து இந்த படத்துக்கு ஏற்ற பெயர் என்ன? ஏற்றம். சரிங்களா? ஏ வந்து முதல் எழுத்து, ஏ இங்கே இருக்கு இல்லையா? அப்புறமா இற்று, ஏற்று, ட்ர, இம், ஏற்றம். சரிங்களாம்மா? அடுத்தது பாருங்க, உழவர். உ ழ வ உழவர். சரிங்களா? அன்னம். அ இன் ந அன்னம்.
சரிங்களா குட்டீஸ்? அடுத்து என்ன கொடுக்கப்பட்டிருக்கு பார்க்கலாமா? படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். படிக்க தெரியணும் உங்களுக்கு. க இல் கல், ப இல் பல், க இன் கண், ம இன் மண், அ க இல் அகல், ந க இல் நகல், ப ழ இம் பழம், வ ந இம் வனம், ம இத் த ள இம் மத்தளம், அ இன் ந இன் அண்ணன், வ இன் ந இம் வண்ணம். மாதிரி படிக்கணும். எழுத்து கூட்டாமையும் நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க தெரிஞ்சால் கண்ணாலேயே நம்ம ஒரு எழுத்து இன்னொரு எழுத்து சேர்த்து சேர்த்து அழகாக கூட்டி கூட்டி மனதாலே நம்ம படிச்சிடலாம். படிப்பேன் பழம், எழுதி பழகுவேன் பழம், எழுதுவேன் பழம், செய்வேன். இந்த முதல் கட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி நகல் நகல்னு எழுதுவோம், நகல்னு எழுதுவோம். ஒரு டிக். அண்ணன், இந்த டாட்ஸை இணைக்கணும். அண்ணன் எழுதணும், எழுதுவேன், நீங்களாகவே எழுதணும். அங்கம்மா என்ன படம் இருக்குது? அகல் மலர், அ க இல் அகல், ம ல இர் மலர். அதையும் வந்து திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும், எந்த எழுத்து விட்டு இருக்கோ அந்த எழுத்துக்கோட்டுக்கு மேலே எழுதி நீங்கள் வந்து முடிச்சிடணும். அடுத்து பொருத்தமான படத்தை இணைப்போம். இங்கே பாருங்கள், இதுக்கு பொருத்தமான படம் எது வரும்? பச்சையில் பாதியும் மஞ்சளில் பாதியும் விடுபட்டிருக்கு இல்லையா? அப்போ இந்த படத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், இணைச்சிடலாம். இந்த பழத்தில் வந்து இந்த பூச்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதோட உருவம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இணைக்கணும். மண்புழு இருக்குது, எறும்பு இருக்குது, நத்தை இருக்குது, எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக இணைத்து. பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். கா காற்றாடி, காண்டாமிருகம், சா சாட்டை, சாமந்திப்பூ, கா சாரி தா தாழ்பால், தாத்தா, நா என்ன இருக்கு இங்கே, நாற்காலி, நாணயம், பா பாப்பா பாகற்காய். அடுத்தது மா மாங்காய், மாட்டு வண்டி, யா யானை, யாழ், வா வாத்து, வாழைப்பழம். கா ஙா சா ஞா டா ஆ வரிசை. அதில் இதை வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஙா ஞா டா நா ரா லா ழா லா ரா நா. ஆ நம்ம என்ன பண்ணுவோம், எழுத்து நீட்டி சொல்லுவோம் இல்லையா, அதாவது நெடில் சொல்லுவாங்க, நெடில் எழுத்துக்கள். ஆ ஈ உ அந்த வரிசையில் இருக்கிற எழுத்துக்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நீட்டி சொல்லணும். இக்கு குட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ஞா, இச்சு கூட்டல் ஆ சா, இஞ்சி கூட்டல் ஆ ஞா. அப்படின்னு என்ன பண்ணணும் நீங்கள்? இதை வந்து உங்களுக்கு ஆ வரிசை வாய்ப்பாடை பார்த்து சொல்லணும். கா ஙா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. எழுதி பழகுவேன். அடுத்து பார்க்கலாம். நா, நாய்க்கு நா, சாமந்தி பூ இல்லையா சா. எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிடுவோம், எழுதுவோம். முன்னாடியே நம்ம இந்த பயிற்சி செஞ்சுட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டுபிடித்து எழுதணும். டா.